Well, I I'm am I'm a student at a language school, not the university. So, you need to sit in any school. They are in Park Street. Is that far from here? Well, if you walk, it's about 20 minutes. Thanks, I will go there. That's right. Take, take the... That's fine. That's fine. It's park street just after the street. Correct. That's right. Take the third road on the left, then it's on the right. Thank you. I will go there i will go there now you are welcome super one more, time. one more time one more time hello can i help you yes please where are the tennis courts do you want the university tennis court or the city ones oh are there different ones i didn't know yes are you a university student they can use the university ones well i'm a i'm a student at a language school not the university so you need to city tennis court they are in park street is that far from here well if you walk it's about 20 minutes that's fine is the park street just after the i street that's right take the third road on the left then it's on the right thank you i will go there now you are welcome சூப்பர் அவ்வளவுதான் பாருங்க அது வந்து ஏதோ ஒரே ஒரு கொஸ்டின் தடுமா இருந்தாங்க நல்லா கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க சூப்பர் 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 இதில் பார்த்தீங்கன்னா இந்த கான்வர்சேஷன்ல ஒன்று பார்த்தீங்களா ஆன்சரும் கண்டுபிடிக்கணும் அந்த டயத்துக்குள்ள அந்த கேரக்டரை மாறி நம்ம பேசும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா கவிதா மேம் புவனேஸ்வரி மேம் நல்ல கொஸ்டின்ஸ் கேட்குறப்ப ரொம்ப தெளிவாக இருந்தது ப்ரொனவுன்சேஷன் சூப்பர் சுமதி செகண்ட் டைம் அட்டன் பண்ணி நல்லா பண்ணிக்கிங்க வெரி குட் வெரி குட் வெரி குட் இன்னொன்னு நான் நோட்டீஸ் இந்த பார்ட் பண்ணல இந்த பேப்பர் பண்ணல அதனாலதான் இப்போ அப்ப என்ன இன்னொருவருக்கு no

சோ இப்ப ஐ ஹாவிண்டன் வராது அந்த டாக்கு தப்பா இருக்கு டூன்னு இல்லாம நோ ஐ டோன்ட் அப்படின்னா வந்திருக்கும் அங்க ஹேமின்டன் போட்டிருக்காங்க வராது உம் டு லைக் விசிட்டிங் மியூசியம்ஸ்லா ஆஹ் இப்போ பாருங்க டு யூ லைக் விசிட்டிங் மியூசியம் எஸ்ஆர்னு சொல்லணும்

அன்னைக்கு வித்யாச சொன்னா டு யூ லைக் டு வுட் யூ லைக் டு இருக்கு பாத்தீங்களா எஸ் சார் ஆன்சர் வந்து சி டு யூ லைக் விசிட்டிங் மீ சார் வந்து சி அது பாத்தீங்க இந்த கேக்கலாம் திருப்பி ஏ ஏ இல்ல ஐ ஐ மூணுக்கும் யூ கண்ணா டிஃபரன்ஸ் சார் வுட் யூ லைக் டு யூ லைக் டு யூ லைக் டு வுட் யூ லைக் டு வுட் லைக்னா இப்ப இந்த இன்ஸ்டன்ட் இப்ப வந்து உங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராரு வுட் லைக் டு சீ ஹிம்

ஐனோ இன்னைக்கு எக்ஸசைஸ் நிறைய டஃபாக இருக்குன்னு தெரியும் இருந்தாலும் இதில் மெயினாக என்னன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் எடுத்து ட்ரை பண்ணிட்டு எதாவது ஒன்று தப்பாக இருந்தால் பரவாயில்ல ஒன்று ரெண்டு தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கேன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு இருக்கு இல்லையா வி ஆர் பவுண்ட் டு மேக் மிஸ்டேக்ஸுங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இந்த கான்வெர்சேஷன்ல கலந்துக்கிட்டு அதை நம்ம பேசணும் கவிதா மேம் எல்லாம் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறேன் ஒரு த்ரீ ஃபோர் கிளாஸஸ்லேயே ஆன் திஸ் வெரி வெரி குட் வெரி வெரி குட் சூப்பர்

நாளைக்கு என்னோட சிஸ்டரோட பர்த்டே ஒரு சிஸ்டர் தான் சிஸ்டர் சிஸ்டர் உடைய அப்பாஸ்டி ஃபேஎஸ்ஸு நார்மல் எஸ்ஸு கிடையாது ஸோ நார்மல் நெஸ்ஸுன்னு நினச்சிட்டோம்னாக்க தேயம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் ரெண்டு பேரும் ட்வின்ஸாக ஒரே நாளில் பிறந்துருக்கணும் ட்வின்ஸாக இருக்கணும் ஸோ அந்த கண்டிஷன்லாம் இருக்குது ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்பாசிட்டி ஃபேஸ் வர்றப்ப மேரி இல் ஹெல்த் த டீச்சர் சூப்பர் சூப்பர் ஆர் யூ சர்ட்டன் ஆர் நீங்க ஆர் தான் சூப்பர் லைக் டு see the டாக்டர் ஹேவ் யூ got லைக் டு ஸ்டே

எனக்கு அது ஒரு டவுட் வந்தது என்னன்னா நாட் அட் ஆல்னா எதுவுமே வேண்டாங்கிற மாதிரி பட் எனிங் எல்ஸ்ல ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காங்க இதுக்கு மேல ஏதாவது வேணும்னாக்க நாட் டுடே சோ ஆன்சர் வந்து சி தான் வரும் பி வந்து பிளேட்டண்டா இருக்குது இதுக்கு முன்னாடி ஏதோ அவர் சர்வீஸ் பண்ணிருக்காரு பண்ணி முடிச்சதோட கான்வர்சேஷன்ல வேற ஏதாவது இருக்கான்னு கேக்குறாரு இன்னைக்கு வேணா நன்றின்னு சொல்றாங்க

இப்பதினால ரொம்ப ஈஸியா அடிச்சிடலாம் இந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தாலே கலகரம் கொண்டு போயிடலாம் இது மெயினாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம் ரெண்டு டாஸ்க்கு ஒரே சமயத்துல பண்றீங்க ரொம்ப ஈஸியா வந்துருச்சு பாருங்க ரெண்டு மூணு எக்ஸசைஸ் பண்ணணும்னா ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஆன்சர் பண்ண போறாரு இன்னும் கிளாரிட்டி வந்திருக்கும் பாருங்க இந்த எக்ஸசைஸ்ல யாரு இதுல இப்ப கீ வச்சிருக்கடி இந்த அஞ்சுக்கோ முன்னாடி இந்த வெயிட்டது ஒரு மினரல் வாட்டரு இதெல்லாம் ஒரு லிங்க் கிடைச்சிருக்கும் பாருங்க பந்திச்சாமா சார் ஓகே சார் ஹெல்ப் பண்ணுவோம் ஹெல்ப் பண்ணி அந்த கான்வென்சேஷன் முடிக்க பாருங்க சரி மேம்